வணக்கம் ஜோதி நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடுமையான மன அழுத்தம், மனக்கவலைகள் எப்போது ஒருவருக்கு வரும் அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துடலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோவை ஷேரும் பண்ணுங்க, சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக அதிகப்படியான மன அழுத்தம், மனக்கவலைகள் ஏற்படும் காலங்கள் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து இந்த ஆறாம் அதிபதியுடைய தசையும் எட்டாம் அதிபதியுடைய தசையும் இருக்கும்போது தான் இந்த கவலைகள் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது இந்த காலகட்டத்தில் தான் உங்களுடைய போட்டி, அந்த மற்றவங்களை விட நம்ம மேலே வரணும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். சில துர்திஷ்டமான விஷயங்கள் வந்து வீட்லையும் நடைபெறத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதை தவிர ஒரு சில கிரக நிலைகள் எப்போதும் ஒருவரை மன க கவலையோடையும் மன கஷ்டத்தோடையும் நிச்சயமாக வச்சிருக்குது. ஸோ அதற்கான கிரக நிலைகள் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்க்கலாம். மனதுக்கு காரகன் சந்திரன் தான், சரிங்களா? ஒருவனுடைய மனநிலையை, அந்த விருப்பு வெறுப்புகளை ஆராய நிச்சயமாக வந்து இந்த சந்திரனை பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். சந்திரன் வீடான கடகமும் வந்து ஒருவருடைய மனநிலைமையை வந்து குறிக்கும், சரிங்களா? இதை தவிர மனதை குறிக்கும் இடமான ஐந்தாம் இடம் நிச்சயமா பார்க்கப்பட வேண்டும். மேலும் சந்திரன் இருக்கும் ராசியும் சில நேரத்தில் வந்து ஒரு விதமான மன அழுத்தத்தை வந்து உருவாக்கி கொடுக்குது. அதனுடைய ராசிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னி ராசி, அதற்கு பிறகு விருச்சகத்தில் இருக்கும்போது இதற்கான மனநிலை பாதிப்புகள் வந்து இருக்குது, சரிங்களா? ஆனால் வந்து இந்த வீடு கொடுத்தவன் ஓரளவுக்கு வலுப்பெற்ற நிலைமையில கண்டிப்பாக இந்த கஷ்டங்கள் வந்து இருக்காது. ஒருவருடைய தீவிர மன அழுத்தத்திற்கு காரணம் நிச்சயம் சந்திரனோடு நிழல் கிரகங்களான ராகு கேதுக்களின் சம்பந்தம் இருக்கும்போது, அதனுடைய தசாபுக்திகள் நடக்கும்போது மன அழுத்தம் மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இதை தவிர புதன் பாதிக்கப்பட்டாலும் நிச்சயமா ஒருவருக்கு மன அழுத்தம் இருக்கும். அது ஏன் அப்படின்னு வந்து சொல்றேன்னு பாருங்க. பொதுவாக சந்திரனுடைய மகனான புதன் வந்து அறிவுக்கு காரகன் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும், சந்தோஷத்திற்கு காரகன், சரிங்களா? ஏன் அப்படின்னா இந்த நகைச்சுவை உணர்வுகளை தூண்டி விடுறது இந்த புதன் பகவான் தான். ஸோ புதன் ஒரு வகையில் வந்து ஒரு நல்ல நிலைமையில இருந்தார்னா நிச்சயமாக வந்து அவர் வந்து நகைச்சுவை உணர்வு கொண்டு தங்களுடைய மன கஷ்டங்களை மிக சுலபமாக எதிர்கொண்டு வெளியே வந்துடுவார், சரிங்களா? ஸோ அதுதான் வந்து உண்மையான விஷயம். இதை தவிர ஐந்தாம் இடம் வந்து பாதிக்கப்படக்கூடாது. ஐந்தாம் இடத்துல வந்து சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற கிரகங்கள் இருந்தாலும் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு விதமான மன அழுத்தம் வந்து கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். இது வந்து தீவிரமாக எப்போ தெரியும் அப்படின்னா, இதனுடைய கிரக திசைகள் வந்து வரும்போது நிச்சயமாக இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிலும் ஐந்தாம் இடத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை, சந்திரன் கேது சேர்க்கை, சந்திரனோடு தீய கிரகங்கள் சேர்ந்து ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது ஒருவருடைய கொடுமை, அதாவது கொடுமையான மன அழுத்தங்களை வந்து கண்டிப்பாக வந்து இவங்க சந்திப்பாங்க. என்னதான் வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமையில இருந்தாலும் கூட மிக அதிகப்படியான மன அழுத்தம், துன்பங்கள், கவலைகள் வந்து தேடி கொண்டு வரும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இதை தவிர எட்டாம் இடத்தின் அதிபதி தசை நடத்தும் போதும், எட்டாம் இடத்தில் இருந்து கிரகங்கள் தசை நடத்தும் போதும் நிச்சயமா ஒருவருக்கு மனக்கவலைகள், மன சந்தோஷம் வந்து ஏதாவது ஒரு இன்சிடென்ட்டால நிச்சயமா வந்து அவங்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குங்க. சரிங்களா? பெரும்பாலும் இந்த அமைப்புகள் தான் வந்து இந்த மனக்கவலைகள், மன அழுத்தங்களை வந்து கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்குதுங்க. சரிங்களா? சரி, இதிலிருந்து எப்படி மீண்டு வரத்து அப்படின்றத ஃபர்ஸ்ட் நாம சொல்லணும். பொதுவாகவே மன அழுத்தம் ஒரு ஒருத்தருக்கு ஏற்படுது அப்படின்னா அவர்களுடைய பேராசை மட்டும்தான் காரணமாக இருக்குமே தவிர நிச்சயமாக வேற எந்த காரணமும் இருக்காதுங்க. சரிங்களா? ஃபேமிலி சென்டிமெண்ட்டு, அதற்கு பிறகு வந்து பொருளாதார பிரச்சனைகள், நாம் ஒரு நல்ல வேலையில் இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்க கூடாது அப்படின்றது நான் சொல்லப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா நாம் இறக்கும்போது நாம் எதையுமே எடுத்துட்டு போக முடியாது. சரிங்களா? எல்லாமே ஒரு காலகட்டத்தில் வந்து அழிவை நோக்கி விட்டு நாம் வந்து தனியாக தான் வந்து நாம் இறப்பை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இதனுடைய உண்மைத்தன்மையை புரிந்தாலே நிச்சயமாக வந்து மனக்கவலைகளோ மன கஷ்டங்களோ எதுவுமே ஏற்படாது. சரிங்களா? எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படின்றத இந்த வாழ்க்கையினுடைய அடிப்படை விஷயத்தை நிச்சயமா வந்து புரிந்துக்கணும். இதை தவிர யாராவது ஒருத்தவங்க விட்டுட்டு போயிட்டா, அதாவது வந்து டெத் ஆயிட்டா அவங்கள பற்றி நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், யாருமே வந்து நம்ம கூட வரமாட்டாங்க. சரிங்களா? நாம் ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால் இல்லைனா வந்து ஏதாவது ஒரு கருத்து வேறுபாட்டால் நிச்சயமாக பிரிஞ்சிடுவோம். அப்படி இல்லைன்னா இறப்பில் வந்து அவங்கள பிரிய வேண்டிய சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நாம நம்ம கூட வந்து வரமாட்டாங்க. சரிங்களா? ஸோ எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது அப்படின்றத இந்த உண்மை தன்மையை வந்து நிச்சயமாக நீங்கள் புரிந்து கொள்ளும் போது உங்களுக்கு மன அழுத்தம் வந்து ஏற்படாது. எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது அப்படின்ற ஒரு உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே இந்த பிரச்சனைகளிலிருந்து சுலபமாக வந்து மீண்டு வர முடியும். கிரகநிலைகள் காரணமாக இருந்தாலும் கூட நிச்சயமாக வந்து நீங்கள் மற்றவங்களை கம்பேர் பண்ணக்கூடாது. சரிங்களா? அவங்கள மாதிரி நமக்கு நம்மளுடைய வாழ்க்கை அமையலை அப்படின்றத வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் உங்க உள்வாக்கிக்கும் போது நிச்சயமாக வந்து ஒரு மன அழுத்தம் இருக்க தான் செய்யும். முக்கியமாக இன்னொருத்தவங்களுடைய லைஃப்பை வந்து உங்களோட லைஃப்பில் வந்து கம்பேர் பண்ணாதீங்க. சரிங்களா? இந்த கம்பேரிசனே வந்து இருக்கக்கூடாது. இந்த போட்டி மனப்பான்மை, போராட்டம் இதெல்லாம் இருக்கும்போது மன அழுத்தம் நிச்சயமாக வரும். மற்றவங்க நம்மளை விட மற்றவங்க வளர்ந்துட்டாங்களே அப்படின்ற ஒரு பொறாமை குணங்கள் இருக்கும்போதும் ஒரு மன அழுத்தம் வந்து கண்டிப்பாக வரும். சரிங்களா? யாராவது இறந்துட்டாலோ ரொம்ப துக்கமாக ரொம்ப நமக்கு பிடிச்சவங்க வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தாலும் மன அழுத்தம் வரும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படின்றத தயவுசெய்து வந்து தெரிந்து உண்மையை புரிஞ்சு உங்களோட வாழ்க்கையை வந்து நகர்த்த பாருங்கள். ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.